எப்பொழுதுமே சீரும் சிறப்புமாக நடக்கக்கூடியது. கால சர்ப்பதோஷம் இருக்கக்கூடியவா, கலத்திர தோஷங்கள் இருக்கக்கூடியவா எல்லோரும் ஆலயத்தில் வந்து திருவள்ளூர் வள்ளி என்கின்ற வள்ளியூர்ல சுக்கிரனை பிரவேசிக்க சுக்கிரன் பிரவேசிக்கக்கூடிய ஒரு இடம். சுக்கிர பகவான் இந்த இடத்தில் தபஸ் பண்ணிட்டு போன இடம் இது. சுக்கிர பகவான் ஆகப்பட்டவர், சுக்கிரனை யாரு கொடுக்க கொண்டே இருக்கக்கூடியவர். சுக்கிர பகவானால் பூஜிக்கப்பட்ட ஒரு இடம் ஆகப்பட்டதுதான் வந்து இந்த வள்ளியூர் என்கின்ற ஸ்தலம். இந்த ஊர் மகிமை இந்த ஊர் மக்களுக்கே தெரியுமோ தெரியாதோ தெரியல. அப்படியாப்பட்ட ஒரு ஊர், அப்படியாப்பட்ட ஒரு நாள். இந்த ஊர்ல இருக்கக்கூடியவாள்லாம் வந்து பூர்வ புண்ணியம் ஜன்மம் சுக்கிரதம் இருந்தால் மட்டும்தான் இந்த இந்த ஊர்ல ஜனனம் பண்ண முடியும். அப்படியாப்பட்ட ஒரு பாக்கியமான ஒரு இடம். இந்த ஆலயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்குமே எந்த ஊர்லையுமே தனியா சர்ப்பத்துக்குன்னு ஒரு கோவில் என்று எங்கேயும் கிடையாது. இது பல நூறு ஆண்டுகளாக இது வந்து பூர்வீகமாக பூஜிக்க செய்யக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல வந்து எந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலை, உத்தியோகத்துல நிறைய தடஸ்தே இருக்கு, ரொம்ப வியாதிகள் நிறைய வந்துட்டே இருக்கு, மன அமைதியே இல்லை, எப்ப பார்த்தாலும் குறையாவே இருக்கு, நிறையவே இல்லை, எப்ப பார்த்தாலும் வீட்டில் எப்ப பார்த்தாலும் ஒரே ஒரு தரித்திரமாவே இருக்கு, சங்கடமாவே இருக்கு அப்படின்றவாள்லாம் வந்து இந்த கோயிலில் வந்து சந்துஷ்டியா வந்து பிரார்த்தனை பண்ணி மனதார வேண்டி இந்த நாகால் அம்மன் எங்கேயுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கோயிலையும் பார்த்து எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அரச மரம் வேப்ப மரத்துக்கிட்ட தான் வந்து நாகங்கள்லாம் இருக்கும். இங்கே நாகத்துக்கே சிறப்பான கோயில் பண்ணால் கேரளாவில் தான் இருக்கும். கேரளாவில் விட்டாச்சுனாக்கா அடுத்த ஒரே ஒரு ஸ்தலம் பார்த்தோன்னா இந்த வள்ளியூர், திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வள்ளியூர் கோயில் தான். பல நூற்றாண்டுகள் இப்போ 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 வந்தது கிடையாது. இது பல நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் இப்போதான் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. இந்த கோவிலில் வந்து பண்ணோமானா எப்போ எப்படி கேரளாவில் பண்ணால் என்ன பலனோ அப்பலனை நூறு மடங்கு இக்கோயில் கிடைக்கின்றது என்பது எல்லாருக்கும் தெரிகிறது. நிறைய பேர் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு எல்லாரும் கிட்ட கேட்குறா இந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஆயிடுத்து. அந்த கோயிலுடைய விசேஷம் கூட சுவாமிக்கே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தேவைப்படுறது இப்போ எல்லாத்துக்கும். நவகிரகங்கள்லாம் இருந்தது. நவகிரகங்கள் நிறைய கோவில் இருக்கு. நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண கோவில், திங்களூர், அப்புறமா வந்து செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வைத்தீஸ்வரன் கோவில், அப்புறம் புத கஷேத்திரம், அப்புறமா திருவங்காடு. ஒரு ஒரு க்ஷேத்திரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துர்தர்ஷனில் தான் முதல்ல எடுத்து போட்டா நவகிரகங்கள்லாம் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தா ஒரு ஒரு கிரகங்கள் நவகிரகங்கள் தன்னுடைய பாபத்தை தீர்த்ததுக்காக வந்து தபஸ் பண்ண இடம் அதெல்லாம். திருநள்ளாறுலாம் பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தன்னுடைய தோஷத்தை தீர்த்து தீர்க்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் அங்கே வந்து திருநள்ளார். அந்த திருநள்ளாறுல போய் யாரு யாருக்கு யார் தபஸ் பண்ணா? தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ணார். ஈஸ்வரனை தரிசனம் பண்ணினால் அந்தந்த பாபம் அவளை விட்டு விலகுகிறது அப்படின்ற அர்த்தம். அதே மாதிரி இங்க பஸ் சுக்கிர பகவான் வந்து பூஜிக்க பண்ண இடம் இது. சுக்கிர பகவான் தன்னுடைய பாபத்தை போக்கிவதற்கு போக்கு போக்கிக் கொள்வதற்காக சுக்கிரம் என்கின்ற அது பார்த்தா வெள்ளியூர் பேர். வள்ளினா வள்ளினா சுக்கிரன் பேர். அந்த சுக்கிர பகவான் தான் தபஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து இருந்து நாகத்தை பிரதிஷ்டை பண்ண இடம்தான் இந்த கோவில். அதனால தன்னுடைய பாபத்தை தீர்த்து கொள்வதற்காகவும் இதே மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்பட்டு வராலோ அவளுக்கெல்லாம் வந்து எல்லா விதமான செல்வங்களையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தானே அவதரித்து ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் கருணாலயம் என்கின்ற இந்த நாகாலம்மன் கோவில். இதை வந்து ஒருத்தர் நிறைய பேர் பண்றா. இப்போ எங்க அண்ணா இப்போ குரு நான் வந்து பண்ண வரணும்னு ஆசைப்பட்டு இதெல்லாம் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில வந்து பண்றா. காரணம் என்னன்னா இந்த கோ இந்த கோயிலோட வைபரவசை தெரிஞ்சுட்டு வந்து பண்றான்னாக்கா அதோடைய விசேஷங்கள் அவளுக்கு தெரியறது. இது மாதிரி நடக்கிறதா, இப்படி நம்ம நம்ம ஊர்ல இருக்க மாதிரி ஒரு கோயில் ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தப்பட்டு ஓடி வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கா. நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து பண்ணக்கூடிய சர்ப்பசாந்தி இது ஏற்கனவே ஒன்று தரம் பத்து தரம் பண்ணியாச்சு. இது வந்து விசேஷமான சர்ப்பசாந்தி. அன்னைக்கு பண்ண சாந்தியெல்லாம் சின்னது, இந்த பண்ணி அபோ அமோகமான ஒரு சர்ப்பசாந்தி பண்றோம். இந்த சர்ப்ப சாந்தினாலே இந்த குடும்பம் மட்டும் அல்லாது இதை கலந்துக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்பதை நான் மனதார தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது யாகங்கள் ஆரம்பிக்க போறோம். இந்த யாகத்தில் கண்ணால பார்த்தாலே புண்ணியம், காதால கேட்டால் எல்லா விதமான ச பாபங்கள் நீங்கி செல்வங்கள் சேரக்கூடிய ஒரே ஒரு செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம்னா பாம்பு மட்டும்தான். வேற எந்த தெய்வத்தாலும் கொடுக்க முடியாது. ரா பகவானுடைய செல்வ செல்வம் எங்கடா இருக்குன்னா யாரு இவெல்லாம் அப்படி நம்ம தட்சகன், கார்கோடகன், சங்கபாலன் மூணு பேரும் குபேரனோட ஃப்ரெண்ட்ஸ். குபேரனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இவர் தட்சகன், சங்கபாலன், பத்மன், மகா இவாலாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. யாருக்கு? குபேரனுக்கு. குபேரனுக்கு ஏதோ ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்ளம்னா இவா கிட்ட தான் வருவா, இவா தான் கொடுக்கணும் அவளுக்கு. அதே மாதிரி சர்ப்பம்னா கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தேவதை, சர்ப்பம் மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை, வாரி வழங்கக்கூடிய வள்ளல் யாரும் கிடையாது. தோஷத்தையும் தீர்த்துக்கூடியவா, தனத்தையும் கொடுக்கக்கூடியவா, ஆயுசு நிறைய கொடுக்கக்கூடியவாவா தான் ஆயுசையும் கொடுக்கக்கூடிய. அதனால வந்து ஆலயத்தில் வந்து நடக்கக்கூடியவா எல்லாரும் எல்லா விதமான பலனையும் அனுபவித்து சௌக்கியங்களை பெற வேண்டும் என்பதை கருதி இப்போது யாகத்தை ஆரம்பிக்க போறோம். எல்லாரும் எல்லா விதமான சௌக்கியம் பெறணும் பிரார்த்தனை பண்ண. பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. சஹஸ்ரபடாய வித்மஹே சர்ப்பராஜாய தீமஹி தன்னோ நாக பிரச்சோதயாத். ஆபஸ்ருஜந்த ஸ்னிக்தானி கிரீசவசவே கிரஹே விசதேவே மாதம் பிரியம் வாதஜ மே குலே. சரவணாய வித்மஹே சர்ப்பராஜாய தீமஹி ஆர்திராம் புஷ்கரணீம் புஷ்டிம் ஸ்வர்ணாமேம மாரிணீ சூர்யாமிரண்மயீ லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ. சஹஸ்ரபடாய வித்மஹே சர்ப்பராஜாய தீமஹி தன்னோ நாக பிரச்சோதயாத்.
आध्रां पुष्करणीं पुष्टिं सुवर्णां हेममा सूर्यामृण्मये लक्ष्मीं जातवेदो सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागप्रचोदयात्। आर्द्रां यकरणीं यष्टिं पद्ममा चन्द्रामृण्मये लक्ष्मीं जातवेदो महा सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागप्रचोदयात्। तां महावह जातवेदो लक्ष्मीमनवकामिनीं तस्यामिरण्यं प्रभूतं गावो दासोऽश्वान् विन्दे सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागप्रचोदयात्। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः। सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागप्रचोदयात्। श्रीवर्चस्ववादस्य भारो अध्यवावीधाक्षोभमानम् धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घम। सहस्रपणाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागप्रचोदयात्। लक्ष्मी सर्पनागेश्वराय दण्डममा। பண்ணலாமா? அப்படியே பண்ணலாமா? நிறுத்திட்டுமா? ஓம் ஆஜ்யமன் இதம் பட்னர்விச்சக்கரவே த்ரேதானிதே பதோ. கிருஷ்ண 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 கிருஷ்ணா. ஏம் வேத தேவே துஷமன்னக விஸ்வாச்சி பத்ரா சுமனஸ்ய மானா தயா திஷ்டா ரிஷபானா நிருத்தா அன்பகத்வதேம வஜதே சுவீரா. ஓம் சகஸ்ரபணாய வித்மஹே தத்பராஜாய தீமஹி. तया जट्टऋषद्भवजते वित्वजा ब्रह्म गदत्रे रुजत्वया तया जट्टचित्रं विन्दते वृषाणोदितस्वद्रविणो न वेदे। सहस्रपणाय विद्महे तन्नो नागप्रचोदयात्। मेधां मयेन्द्रो ददातु मेधां देवी सरस्वती मेधां मे अश्विनो बुभावा दत्तां पुष्कर। सहस्रपणाय विद्महे। अप्सरासु जया मेधा गन्धर्वेषु जयन्मनः देवीर्मेधासुरसमामेधासुरविदृशदास्वा। सहस्रपणाय विद्महे तत्पराजाय धीमहि तन्नो नागप्रचोदयात्। साभान्मेधासुरभिर्विश्वरूपा हिरण्यवर्णा जगती जगम्या ऊर्जस्पति वयसा विन्वमाना साभान्मेधा।
सहस्रवटाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागः मयि मेधां मयि प्रजां मयि अग्निस्ते सहस्रपटाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागः प्रचोदयात्। सहस्रपटाय प्रजां मयीन्द्र इन्द्रियं सहस्रपटाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागः प्रचोदयात् स्वाहा। मयि मेधां मयि प्रजां मयीन्द्र भ्राजो सहस्रपटाय विद्महे सर्पराजाय धीमहि तन्नो नागः प्रचोदयात्। सनन्तादि अष्टनागेश्वर देवताभ्यै दण्डं पद्महाय नमः बलिं दधामि बलिं निवेदयामि। महापद्माय नमः बलिं दधामि बलिं निवेदयामि। वासुकिने नमः कुलिकाय नमः बलिं दधामि बलिं निवेदयामि। वासुकिने नमः बलिं दधामि बलिं निवेदयामि। अष्टदिग्बालक अष्टनागेश्वर देवताभ्यो नमो नमः। नागेश्वराय नमः। फलोपचार पूजा समर्पयामि। पूर्णाहुतिमुत्तमाञ्जुहोति। पूर्णाहुति இப்படி வந்துடும்.
ॐ यो दीक्षामतिरेचयति सप्ताहं प्रचरन्ति सप्त वै शीर्षण्याः प्राणाः प्राणादीक्षा प्राणेरेव प्राणान् दीक्षामवरुन्धे पूर्णाहुतिमुत्तमाञ्जुहोति सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति। अथो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतितिष्ठति। साङ्गाय सायुधाय सशक्तिसपरिवाराय सपत्नी पुत्रपरिवारसमेताय आवाहिताभ्यः सर्वाभ्यो देवताभ्यो नमो नमः। एते गन्धपुष्पाक्षतकुङ्कुमफलवस्त्रताम्बूलसहितान् महापूर्णाहुतिं समर्पयामि नमः स्वाहा। नागराजाय भौषट्।
बहुव्रीहयवायै बहुपाशधिरायै बहुहिरण्यायै बहुहस्तिनायै बहुधातपौरुषायै यमत्यै मृत्युमत्यै बहुराजस्फोटायै राजहास.
கற்பூரயாந்தரிஷயாமி ஆச்சமணியம் சமர்ப்பயாமி திவ்யரக்ஷாந்தாரயாமி. ஓம் ஹர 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 ஹர. ஆவாஹனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனம் பூஜாவிதன் ந ஜானாமி க்ஷமஸ்வ புருஷோத்தமா. யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாசன் ते हनागं महिमानः सजन्ते तत्र पूर्वे साध्याः सन्ति देवाः. तत्त्वाजापि ब्रह्मणावन्तमानस्तदाश अस्ते यजमानो हविर्भिः अहेडमानो वरुणेह दुर्यगं समानः प्रमोषि तेभ्यः मण्डलेभ्यः कुम्भेभ्यश्चावाहिताः सर्वा देवताः समस्तोपचारपूजाः समर्पयामि.